உலகத்திலேயே சுத்தமான காற்று இருக்கிற டாஸ்மேனியா பகுதிகள் அவங்க நாட்டினுடைய ஒரு பெருமைக்குரிய ஆறுதலாகவும் இருக்கு. நாட்டு மக்கள் தொகையை விட ரெண்டு மடங்கு அதிகமா ஆஸ்திரேலியாவை பூர்வீகமா கொண்ட கங்காருக்கள், ஈமு கோழி ஆஸ்திரேலியாவுடைய அடையாளம்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ரெண்டு விலங்குகளும் பின்னோக்கி நடக்காதுங்கிற ஒரு கருத்தியலும் வச்சிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியால மட்டுமே காணக்கூடிய அரிய வகை முட்டையிடும் பாலூட்டி இனம் பிளாட்டிபஸ். பழங்குடி மக்கள் உணவுக்காகவும் அதுக்கப்புறம் வந்தவங்க தோலுக்காகவும் வேட்டையாட ஆரம்பிச்சது வரலாற்றினுடைய சதிகள்ல ஒண்ணு. எட்நூறு வகை பறவைகள், அதுல நாற்பத்தஞ்சு சதவீதம் ஆஸ்திரேலியாவுக்கு மட்டுமே சொந்தமானது. இருநூத்தி ஐம்பது வகையான பாலூட்டிகள் பூர்வீகமா அங்க இருக்கு. அறுநூத்தி எண்பது வகையான ஊர்வன இனங்கள், நூத்தி தொண்ணூறு வகையான தவளை இனங்கள், ஐநூற்றி ஐம்பது வகையான நிலம் மற்றும் நீரில் வசிக்கக்கூடிய உயிரினங்கள்னு வளமான உயிரியல் வாழ்க்கை ஒரு பக்கம். எட்நூத்தி ஐம்பதுல சுரங்கங்கள் உருவானதுல இருந்து தங்கம், இரும்பு, பாக்சைட்டு, வைரமு, துத்தநாகம், ஈயம்னு நிறைய கனிமங்கள் உற்பத்தி நடக்க அதுல எண்பத்தி ஆறு சதவீதம் வெளிநாட்டுக்கு சொந்தமான நிறுவனங்களா இருக்க உலகத்திலேயே முப்பத்தி ஏழு சதவீதம்.